ஒரு முஷ்ரிகுன் நபிசல் அவர்களிடம் கேட்டார்.
யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஒரு மகன் இருக்க முடியுமா?
இல்லை. குர்ஆன் சூரா அல் அனம் வசனம் 101. அவனுக்கு மனைவி எவரும் இல்லாதிருக்க அவனுக்கு எவ்வாறு பிள்ளை இருக்க முடியும்?
ஆனால் ஒரு மற்றொரு சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் சல் அவர்கள் வேறு ஒரு பதிலை கூறினார்கள்.
யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ஒரு மகன் இருக்க முடியுமா?
ஆம், குர்ஆன் சூராவை ஜுமர் வசனம் 4 தேர்வு செய்தால், அல்லாஹ் தனக்கு ஒரு பிள்ளையை எடுத்துக் கியாள நாடியிருந்தால் அவன் படைத்துள்ளவர்களிலிருந்து தான் விரும்பிவரை தேர்ந்தெடுத்துக் கியாண்டிருப்பான்.
எனவே அல்லாஹ் ஒரு மகனைப் பெற விரும்பினால், அவன் தனது படைப்புகளில் ஒரு பெண், பெண் தேவதை அல்லது பெண் ஜின் போன்றவர்களுடன் கலவி செய்வதை தேர்ந்தெடுப்பான். அதைத்தான் நீங்கள் சொல்கிறீர்களா?
எப்படியிருந்தாலும் அவர் அவ்வாறு செய்ய வேண்டாம் என்று தேர்வு செய்கிறார்.
குர்ஆன் சூரா அல் அனம் வசனம் 101 அல்லாஹ்வுக்கு ஒரு மகன் இருக்க முடியாது என்று கூறுகிறது. ஆனால் சூரா அஜ்மார் வசனம் 4 அல்லாஹ்வுக்கு ஒரு மகன் இருக்க முடியும் என்று கூறுகிறது. எது சரி?